சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
என்ன கார்த்திக், கையில இவ்வளவு பெருசா அடிபட்டு இருக்கு, எங்க வந்தீங்க? ஐயோ, மாவு கிட்ட போட்டிருக்கோம், ரொம்ப அடிபட்டிருக்கேன். பார்த்ததும் போக கூடாத பைக்ல கீழே வந்துட்டீங்களா?
இல்ல அண்ணி, பைக்ல போயிட்டு இருந்தேனா நாய்க்குட்டி ஒண்ணு எத்தாப்புல வந்துச்சு. அதை இடிக்க கூடாதுங்கிறத இதுல டர்ன் பண்ணேன், கீழே விழுந்துட்டேன். கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கு போய் கட்ட அவுக்கணும்னு டாக்டர் வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் போகணும். அப்புறம் அண்ணி, நான் உங்களை அண்ணின்னு கூப்பிட்டதுல உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே? அண்ணி, உண்மையை சொல்லணும்னா எங்க அண்ணன் இது வரைக்கும் எந்த பொண்ணுட்டையும் பேசவோ பின்னாடி அலையவோ எதுவுமே கிடையாது. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். மொத மொத ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா இந்த பொண்ணை தான் பண்ணுவேன் அப்படி சொன்னது உங்களை மட்டும்தான். ஆனா எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, இவன் வாயே திறக்க மாட்டானே, இவன் போய் இப்படி சொல்றானே அப்படின்னு. அண்ணி பிளீஸ் அண்ணி, எங்க அண்ணனை நீங்க தான் கல்யாணம் பண்ணணும். எங்க வீட்டுக்கு ஏத்த மருமக நீங்க மட்டும்தான்.
இல்ல கார்த்திக், எனக்கு இப்போதைக்கு அந்த மாதிரி மைண்ட் செட்டிங் எதுவுமே இல்ல. எனக்கு நல்ல சிங்கிங் வரும், நல்லா கத்துக்கணும், பெரிய சிங்கரா வராட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு டீச் பண்ற லெவலுக்காவது வரணும் அப்படிங்கிற ஆம்பிஷன்ல தான் இங்க வந்தேன். எங்க வீடை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஒன்றும் பெரிய அப்பாடக்க ஃபேமிலிலாம் கிடையாது, ஜஸ்ட் மிடில் கிளாஸ் தான். எங்க அப்பாவோட வருமானத்துல என் குடும்பமே ரன் ஆயிட்டு இருக்கு. அக்கா கல்யாணம் பண்றதுக்கே பெரிய விஷயமா இருக்கு. இதுல எனக்கு கல்யாணம் காட்சின்னு பண்ணனா அம்மா அப்பா பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதான் ஏன் ஒரு நம்ம நல்ல நிலைமையில வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஐடியால இருக்கேன்.
அண்ணி, it's really great அண்ணி நீங்க. ஏன்னா இந்த காலத்துல வசதியான மாப்பிள்ளை வந்துட்டாங்களா, எப்படியாவது ஆயிரம் பொய்யா நூறு பொய்யா சொல்லி கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு தான் பாப்பாங்க. ஆனா நீங்க அப்படி இல்ல. அக்கா கல்யாணத்துக்கு முடிஞ்சு என்னோட சொந்த கால்ல நான் காசு பணம் சேர்த்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கீங்களே, பெரிய விஷயம். உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க, கவலையே படாதீங்க. நீங்க எங்கேயும் போக போறது இல்ல, எங்க அண்ணனுக்கு ஒய்ஃபா தான் வர போறீங்க. வேணா பாருங்களேன், எனக்கு கருணாக்கு நான் சொல்றது பழிக்கும் நீ.
<laughs> நீங்க பேசுறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு கார்த்திக். பார்க்கலாம் யார் யாருக்கு என்னென்னு எழுதி வச்சிருக்கோ அதுபடிதான் நடக்கும்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. ம் பாப்போம். கையில பெரிய கட்டு போட்டிருக்கீங்க, எப்படி நோட்ஸ்லாம் எழுதுவீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நோட்ஸ் இருந்தா கொடுக்க சொல்லுங்க, நான் வேணா உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். சும்மா இருக்க நேரம் ரெஃபர் பண்ணுங்க. படிப்புங்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி. எனக்கு படிக்கணும் ரொம்ப ஆசை. ஆனா எங்க வீட்டு சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு சரியில்லை. எங்க அக்காவுக்கும் அந்த மாதிரிதான். அவ டுவெல்த்தோடி நிப்பாட்டிட்டா, வீட்டு சுச்சுவேஷன் சரியில்லைன்னு. ஆனா நீ படிக்கணும் தங்கச்சி, நீ படிக்கணும் தங்கச்சி அப்படின்னு என்ன மோட்டிவ் பண்ணிட்டே இருப்பா. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவ தான் நிறைய காசு சேர்த்து சேர்த்து வச்சு என்ன படிக்க வச்சா. எனக்கு மெரிட்ல வேற சீட்டு கிடைச்சா, அதனால எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் சுலபமா பைசா குறைவா கொடுத்து அப்படியே படிச்சுட்டேன். உங்களுக்கு காசு பணங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, படிப்பு பெரிய விஷயம். கண்டிப்பா நல்லா படிச்சு நல்ல நிலைமையில வரணும் கார்த்திக் நீங்க.
சரிங்க அண்ணி, கண்டிப்பா கண்டிப்பா படிக்கிறேன் அண்ணி.
ரோஜா எப்போ வந்தம்மா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ ஆமா ஆண்டி, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. காலை அஞ்சு மணி ட்ரெயின்ல அப்பா ஏத்தி விட்டுட்டாங்க, அதான் சீக்கிரம் வர முடிஞ்சது. ஆமா அப்பா எல்லாத்தையும் பார்த்தேன். உங்களுக்கு சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்குமாமே, அதான் அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆமாம்மா, எனக்கு சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு கல்யாணம் கஞ்சி புதுசுல கூட நாங்க நாகர்கோவில் பக்கம் அடிக்கடி வருவோமா. வர நேரம்லாம் ரெண்டு கிலோ மூணு கிலோ சிப்ஸ் வாங்கிட்டு வருவோம். இவரு அவர் கம்பெனில வேலை பார்க்கக்கூடியவங்களுக்குலாம் ஆளுக்கு அரை அரை கிலோ வச்சு வாங்குவாரு. சிப்ஸ்னா ரொம்ப நல்லா இருக்கும், அதுவும் அங்க உள்ளது டேஸ்டா இருக்குமே. இரி ரோஜா, டிஃபன் பண்ணி தரேன், சாப்பிட்டு போலாம். இல்லைங்க ஆண்டி, அம்மா இட்லி சட்னி எல்லாமே வச்சு கொடுத்து விட்டாங்க. இட்லி பொடியெல்லாம் அது அப்படிதான் இருக்கு பார்சல்ல. நைட்டுக்கு அதே போதும். கருவாடு நிறைய கொடுத்து விட்டாங்க, உங்களுக்கு பிடிக்குமாமே. கருவாடு இருக்கு, அப்புறமா கொண்டு வரேன். கார்த்திக் ரொம்ப நல்லவரா இருக்காரு, அவங்க அண்ணன் மாதிரி. எவ்வளவு அழகா வாய் நிறைய அண்ணின்னு கூப்பிடுறாரு. கார்த்திக், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் உங்க வீட்டுக்கு தான் மருமகளா வர போறேன். உங்கள்ட்ட இப்பவுமே சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்லிட மாட்டீங்க. அப்புறம் உங்க அண்ணன் லவ் அப்படி இப்படின்னு பின்னாலே அலைய ஆரம்பிச்சிருவாரு. என்னோட படிப்பும் ஸ்பாயில் ஆகும், பேரும் தப்பாயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வாய் மட்டும் பேசாம இருந்தேன். கண்டிப்பா என் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம், எங்க அக்கா கல்யாணம் நல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு தான் மருமகளா வருவேன். கார்த்திக், உங்க அண்ணனை எனக்கு ஆரம்பத்துல சுத்தமா பிடிக்கல. பிடிக்கலன்னா எங்க பொண்ணு பார்க்க வந்துகிட்டு எங்க அக்காவை பிடிக்காம என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாரே, எங்க அக்காவை இப்படி வேண்டாம்னு சொல்லிட்டாரே, எவ்வளவு ஒரு மனுஷனா அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா திட்டின ஆளு நான் தான். ஆனா எங்க அக்கா எப்ப சொன்னாலும் பொண்ணு பார்க்க வந்தவர்கிட்ட என்னோட லவ் சொன்னேன், அவரு ஓகேன்னு அவர் பாட்டு போயிட்டாரு, நல்ல மனுஷன் எப்ப சொன்னாலும் அந்த செகண்ட் வந்து நான் உங்க அண்ணனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கார்த்திக், சத்தியமா.
ஐ ரோஸ் வந்துட்டா. அப்ப ஒரு வாரம் போய் இருந்துருவாளோ என்னன்னு நினைச்சேன், ரெண்டு நாளே வந்துட்டா. அதானே இந்த மாமனை பார்க்காம இருக்க முடியுமா என்ன? என்ன தனியா என்ன ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த மாதிரி இருக்கு. பாப்போம் என்ன யோசிக்கிறான்னு.
ச்சே, அரவிந்த் ரொம்ப நல்லவரா இருக்காரு, நம்ம தான் அவரை புரிஞ்சுக்கலையோ. ச்சே, நமக்கு இந்த விஷயம் தெரியாதுல்ல, நம்ம அக்காவை பார்த்து பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னு அந்த கோபத்துல நம்ம இருந்துட்டோம். உம் பாவம், இன்னும் பார்த்தா சாரி கேட்கணும். ச்சே, சாரிலாம் கேட்கக்கூடாது, எதுக்கு என்ன ஏதுன்னு ஆராய ஆரம்பிச்சிருவாரு.
அட பார்ட்டி நம்மளை பத்தி யோசிச்சுட்டு இருக்கு, நம்மள பத்தி யோசிப்பாளா? டேய் அரவிந்த், ரோஜா மனசுல நீ வந்துட்ட, ஆனா அதை வெளி காமிச்சுக்க மாட்டாளே. Hi Rose.
ஐயோ, நம்ம பேசணும்னா கேட்டு போறோம்.
அப்பாடா ரெண்டு நாள்ல வந்துட்டியே, இப்பதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. போய் ஒரு வாரம் டேரா போட்டுருவியோன்னு நினைச்சேன், உன்னை பார்க்காம எப்படி இருக்க அப்படின்னு நினைச்சு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்ட. அப்புறம் ஊர்ல அத்தை மாமா அண்ணி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ம் என்ன ரோஸ், நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தேன், அதை நீ ஓப்பனே பண்ணலையோ? என்ன ரோஜா, கிஃப்டை ஓபன் பண்ணுவேன், ஆசையா எனக்கு கால் பண்ணுவேன் எவ்வளவு எதிர்பார்த்தேன் தெரியுமா? நேற்று நைட்ல நான் தூங்கவே இல்லை. சரி ஃபர்ஸ்ட் நாள் நீ வீட்டுல போய் டயர்டா இருப்ப, எதுவும் ஓபன் பண்ணிருக்க மாட்டேன், நான் யாருக்காவது ஓபன் பண்ணி பார்த்திருப்ப, கால் பண்ணுவேன்னு ரொம்ப எதிர்பார்த்தேன் தெரியுமா? ஓ இன்னைக்காவது போய் ஓபன் பண்ணி எனக்கு அந்த போன்ல இருந்து கால் பண்ற. ஓகே, எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
இங்க பாரு மீனாட்சி, உன்னை அந்த வீட்டுல கட்டி கொடுக்க எனக்கு துளியும் விருப்பம் கிடையாது. நீ ஆசைப்பட்டுட்டேன்னு ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நானும் உங்க அப்பாவும் போய் பேச போனோம். ஆனா அந்த பொம்பளை ஆரம்பத்துல கோவப்பட்டாலும் பணம் காசு அவ கேட்டதெல்லாம் போடேன்னு சொன்னு நல்லா பள்ளியடிச்சிட்டு பேச ஆரம்பிச்சிட்டா. உன் அத்தையை பத்தி தெரியும்ல, பணம்னா இப்ப ஏதோ சொல்லுவாங்களே பாதாள வர பாயுன்னு, அந்த மாதிரி பணம்னா நல்லா பல்ல பல்ல காணிப்பா. அதே பணம் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டா. பார்த்து எடுத்து அவட்ட நடந்துக்க.
அப்புறம் மீனு, அங்க போனா நம்ம வீட்டுல தூங்குற மாதிரி பத்து மணி வரை இழுத்து போத்திட்டு தூங்காத. ஆறு மணி குறைஞ்சது ஆறு மணிக்காவது எந்திரிச்சு வாசல்லாம் பெருக்கி எடுத்து போட்டு காப்பி போட்டு உன் அத்தைக்கு மாமாக்கு எல்லாத்துக்கும் குடு. என்ன இங்க தூங்க மாதிரி தூங்காத, புறா அதுக்கும் சண்டைக்காடு இழுத்துருவா. ஐயோ நீ கவலையே படாதம்மா, நான் பாத்துக்கிறேன். அத்தைக்காரி எப்பவுமே வாயின்னு எனக்கு தெரியும். அவ வாய் ஒண்ணும் ஏன்ட்ட பழிக்காது. ஏன்ட்ட பேசினா நல்லா கொடுத்துட்டு விட்டுற மாட்டேன். அத்தா இருக்காருல்லம்மா, நல்லா பாத்துப்பாரு. எனக்கு அவர் மேலதான் நம்பிக்கை. அவர் நம்பிதான் அந்த வீட்டுக்கும் போறேன். அப்புறம் மீனு, மாப்பிள்ளை தங்கமானவர் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. நல்லா பாத்துக்கிடுவாரு. அதுக்குன்னு அவர் எந்த நேரம் வீட்டுல இருக்க முடியாது பத்தியா. அப்புறம் அந்த பொம்பளை கையில தான் சொத்து சுகம் நட்டு நகை எல்லாமே வச்சிருக்கா. மாப்பிள்ளை பேர்ல எதுவும் கிடையாது. மாப்பிள்ளை பேர்ல சொத்து சுகம் வேணும்னு நான் எதிர்பார்க்கல. அவரு நல்ல மனுஷன் தான். ஒரே காரணத்துக்காக தான் நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லி பேச போனேன். அவன் மட்டும் நல்லவனா இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா அங்க பேச போயிருக்க மாட்டேன். மாப்பிள்ளைய ஏதாவது ஒரு வேலைக்கு போக சொல்லுமா. அம்மா கையை நம்பி எதிர்பார்த்துட்டு இருக்காம. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னா சும்மா இருக்க முடியாது, குழந்தை குட்டின்னு வரும். எல்லாத்துக்கும் அம்மா கையை எதிர்பார்த்து சண்டை போட்டு நார முடியாது. அதனால ஏதாவது ஒரு வேலைக்கு போக சொல்லு, சரியா? இல்லம்மா, அவரே ஒரு கம்பெனில வேலையெல்லாம் கேட்டுதான் வச்சிருக்காரு. அன்னைக்கே போறதுதான். இந்தா கொஞ்சம் பிரச்சனையாகி குழம்பிட்டு இருந்தல, அதுல அவர் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு இருந்தாரு. இன்னும் கல்யாணம் பேசியாச்சுல்ல, கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்ச ஒரு வாரத்துல அவரை வேலைக்கு அனுப்பிடுவேன். எத்தனை நாள் அம்மா கையை எதிர்பார்த்திருக்க முடியும்னு சொல்லுங்க. இவ்வளவு நாள் அவர் தனியா இருந்தாரு, அம்மா கையை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருந்தாரு. இனி நானும் போயிருவேன்ல, எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டாம். அவங்க அம்மா கையை எதிர்பார்த்து நம்ம வாங்க முடியுமா? இவர் வேலை வெட்டிக்குன்னு போனா தானே நமக்கு எதுவும் வாங்கி தர முடியும். அதனால கண்டிப்பா அவரை வேலைக்கு அனுப்பிடுவாமா. இங்க பாரு மீனு, நீ நினைக்க மாதிரி உன் அத்தைக்காரி ஒன்றும் லேசுப்பட்டவ கிடையாது. அந்த குடும்பத்துல ஒண்ணு அனுப்பணுமான்னு இப்பவுமே எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு. பார்த்து எடுத்து நடந்துக்கம்மா, எல்லாம் உன் கையில தான் இருக்கு. அம்மா நீ கவலையே படாதம்மா, நான் பாத்துக்கிறேன். அவ வாயெல்லாம் ஒண்ணும் ஏண்ட பழிக்காது. என்ன பணமும் நகையும் வச்சு பேசுவா. ஏன்னா நம்மள்ட்ட ஒண்ணும் இல்லாமே போறேன். என் நகையை நான் பீரோக்குள்ள வச்சிட மாட்டேன். அது இருக்குல்ல, தாராளம் போதும். அப்படி வெளியே போ தனியா போன்னு சொல்லியாச்சுன்னா என் நகை நட்டையும் கொண்டுகிட்டு என் புருஷன் இழுத்து தனியா போயிட மாட்டேன். எனக்கு இப்ப தனியா போக என்ன இல்ல, குடும்பத்தோடு தான் இருக்கணும்னு ஆசையோடு இருக்கேன். அவ என்கிட்ட ஓவரா வாயை காட்டுனா நான் தனியா கூட்டிட்டு போயிட்டே தான் இருப்பேன். எங்களுக்கு வாழ்க்கை முக்கியம்ல, அத்தை மாமா முக்கியம்தான். அவங்க அன்பானவங்களா இருக்கிறது வர. அதுவே நம்மளை டார்ச்சர் பண்ணணும்னு நினைச்சா அங்க இருந்து என்னத்துக்கு? வாழ்க்கை வாழறதுக்கு தான். போராடிட்டு கிடக்கிறது வாழ்க்கை இல்லம்மா.
ஷோ, எப்படி போறதுக்கு எதுவும் நினைப்பாங்களா? கல்யாணம் வேற பேசியிருக்கு, சாயந்தரம் வேற ஆயிட்டு, திடீர்னு போனா ஒன்னும் இல்லடா. நம்ம அத்தை வீடு தானே, அடுத்த வீடா, அதான் பேசி வச்சாச்சே, வேற என்ன? அத்தை, மீனு.
மீனாட்சி, மாப்பிள்ளை கூட்டம் மாதிரி சத்தம் கேட்டுலாமா? மாப்பிள்ளை எதுவும் வெளியே வந்து நிக்கிற என்னன்னு தெரியலையே. ஆ வாங்க மாப்பிள்ள.
அத்தை, சாயந்தர நேரம் இப்படி வீட்டுக்கு வந்துட்டேன்னு தப்பா தான் எடுத்துக்காதீங்க அத்தை. மீனுக்கு நகை எடுக்க போறேன், அதான் எந்த மாதிரி மாடல் வேணும்னு கேட்க தான் வந்தேன். ஃபோன் பண்ணேன், எடுக்கல. அதான் கேட்டுட்டு போயிருவோமே அப்படின்னு. இன்னைக்கு நல்லா நல்லா இருக்கு, நகை எடுத்துட்டு வந்துடலாம்ல.
அதுக்கு என்ன மாப்பிள்ள, உங்களுக்கு பிடிச்ச நகையை எடுங்க. இதுல என்ன இருக்கு? உங்களுக்கு மனசுக்கு எதுக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுங்க. மாப்பிள்ள, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க சத்தியமா கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ளை என் பொண்ணு. இந்த காலத்துல எவ்வளவு நகை போட்டாலும் பத்தாது பத்தாது, அம்மா வீட்டுல போய் வாங்கிட்டு வான்னு சொல்றவங்க மத்தியில நீங்க போடதை போடுங்க அத்தை, மீதியை நான் போடுவேன், யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம், காதும் காதும் வச்ச மாதிரி இருக்கட்டும்னு சொன்னீங்க பாத்தீங்களா? உங்க மனசு இருக்க யாருக்குமே வராது.
ஐயோ அத்தை ரொம்ப புகழுதாங்களே, நாம போடுறது கவரிங்க கவரிங்க மட்டும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் தெரிஞ்சு முஞ்சிலேயே காரி துப்பிட மாட்டாங்க. என்ன பண்ண, எனக்கு இப்ப மீன் கூட கல்யாணம் ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு பொய்ய சொல்லணும்ல. அத்தை கவலைப்படாதீங்க, இப்ப வேணா உங்க பொண்ணுக்கு நான் கவரிங்ல போடலாம், ஆனா கூடிய சீக்கிரம் தங்கத்துல செஞ்சு போடுவேன் அத்தை, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அத்தை ரொம்ப புகழாதீங்க அத்தை, நீங்க புகழ்ற அளவுக்கு நான் ரொம்ப பெரிய மனுஷன்லாம் கிடையாது. யாருக்கு செய்யறேன், அடுத்தவங்களுக்கா செய்யேன், ஏன் மீனுக்கு நான் செய்யறேன். மீனு உனக்கு எந்த மாதிரி நகை வேணும்?
மாப்பிள்ளை பேசிட்டு இருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் மாப்பிள்ளை. போயிடாதீங்க, இருங்க, இப்ப போட்டு வந்துருக்கேன் ஒரு நிமிஷத்துல.
ஏய் என்ன புருஷன் வந்திருக்கேன் இருந்துட்டு பேசிட்டு இருக்க, கொஞ்சமா ஒரு மதிப்பு மரியாதையே இல்ல. எங்க அத்தைய பத்தியா தூரத்துல இருந்து வரையிலேயே என் ஷார்ப்பா எந்திரிச்சுன்னு மரியாதையா பேசுவாங்க, ஆனா பொண்டாட்டி நீ கொஞ்சமும் மதிப்பு இல்ல.
ஓஹோ, உங்க அகராதியில பொண்டாட்டி எந்திரிச்சு நிக்கணும், அப்பதான் மரியாதை, அப்படிதானே? அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு. ஆனா ஒண்ணுதான், மரியாதைங்கிறது ஒருத்தங்களை பத்தி நமக்கு மனசுல இருந்தாலே போதும், எந்திரிச்சு நின்னா வெளிக்காட்டணும்னு ஒண்ணும் இல்ல. சரி இப்ப என்ன, உனக்காக எந்திக்கணும் அவ்வளவுதானே?
அப்புறம் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன், ஏதாவது கவனிக்க கூடாதா? அத்தை தான் காஃபி போட போயிருக்காங்களே.
அதெல்லாம் இப்ப இல்ல, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம். ஆனாலும் உனக்கு ரொம்பதான் தைரியம். ம், கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வரக்கூடாது தெரியும்ல, நீ பாட்டு வந்துட்ட, எனக்கே பக்கு நைட்டு.
ஏய் சமாளிக்காத, என் அத்தை வீட்டுக்கு நான் வருவேன். இப்போ இல்ல அடுத்த ராத்திரி ஆனாலும் எனக்கு வர்றதுக்கு உரிமை இருக்கு. ம் மீனும் ம் ஆசையா வந்திருக்கேன், உன்னை பார்த்து வேற ரொம்ப நாள் ஆச்சா. ம் லைட்டா ஒரு ஹக்கு, அப்படியே ஒரு எஸ்எஸ்.
ம், அதுக்கு வேற ஆளா பாருங்க, கல்யாணம் ஆகாம அதெல்லாம். ம்ஹும்.
ஏய் இங்க பாருடி, முகத்தை பார்த்து பேசுனா முகத்தை பார்த்து பேசணும், எங்கிட்டோ பார்த்து பேசிட்டு இருக்க. மீனு இங்க பாரேன், இங்க பாரு மீனு.
போதான், எனக்கு வெக்கமா இருக்கு, இப்படிலாம் பேசாத.
வீட்டுக்கு ஆசையா வந்திருக்கேன், முகத்தை பார்த்து அன்பா ரெண்டு வார்த்தை பேசுவேன்னு பார்த்தா அங்க பார்த்துட்டு இருக்க, கேட்ட வெக்கமா இருக்கான். இங்க பாக்கே என்ன, அத்தை வரை எப்படியும் பத்து நிமிஷம் ஆகும்.
அட விடுதான், அம்மா வந்தாங்கன்னா அவ்வளவுதான், ஒன்னதான் தப்பா எடுப்பாங்க. ஒழுங்கா கையெடு.
ஆமா, உன் தங்கச்சி ரோஜா அங்க ஊருக்கு போயிட்டாலோ? பரவாயில்ல, அவ வந்ததுனாலதான் நல்லபடியா அந்த விஷயம் பேசி சுமூகமா முடிஞ்சு. நான் கூட பெரிய பிரச்சனை எல்லாம் ஆகும் அப்படி இப்படிலாம் நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, உன் தங்கச்சிட்டு ஏதோ ஒரு அட்ராக்டிவ் இருக்கு. ஆஹ் அந்த வீட்லயும் பேசி கன்வின்ஸ் பண்ணி அங்கேயும் பேசி இரு வீட்டு சம்மதத்தோடி கல்யாணத்தை எடுத்து இருந்துட்டா பத்தியா? ஆனா நீ பிளேஸ் பட்டவ இல்ல. உம் உன் தங்கச்சி மட்டும் வரல, என் லைஃப் கொஸ்டின் மார்க்கா இருந்திருக்கும். எனக்கு என்ன, அவ யாரையும் கல்யாணம் மட்டும் எப்படி இருந்துட்டு போட்டுன்னு நினைச்சிருப்ப. உண்மையை சொல்லு.
அப்படிலாம் இல்ல, அப்படிதான். நான் என்ன பண்ணேன், வீட்டுல எப்படி நான் பேசுவேன், என்ன நினைப்பாங்க? நீ சொல்றது என்னவோ சரிதான். ரோஜா வந்ததுனால பேசி சுமூகமா கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கினா. நான்லாம் இந்த அளவுக்கு பேசிக்கவே மாட்டேன்.
ஆமா ஆமா, நீ தேவையில்லாம பேசுவ. இந்த மாதிரி தேவை இருக்கிற நேரம்லாம் பேச மாட்டேல. உனக்கு வாய் ஏண்ட மட்டும் தானே.
இப்ப என்ன உனக்கு குத்தி காமிச்சு பேசினா வந்தியா மெனக்கிட்டு அங்க இருந்து?
ஏன் மாமா பொண்ணு நீ? உன்னை குத்தி பேசுவேன், அன்பா பேசுவேன், அதட்டி கூட பேசுவேன். ஏன் யாரையாவது என்கிட்ட கேட்டுருவாங்க?
ஆமா ஆமா, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த மீனும் கேப்பா.
ஆனா மீனு சத்தியமா நினைச்சே பாக்கல, எப்படியும் இது நம்மள கலத்தி விட்டுரும் தான் நினைச்சேன். ஆனா ரோஜா வந்ததுனால இப்ப கல்யாணம் கை கூட்டிட்டு ரொம்ப நாளா இழுக்க கூடாது, சீக்கிரமா கல்யாணத்தை வச்சிருங்கன்னு அத்தையும் மாமாட்டையும் நேரத்தையும் சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு வாரம் இல்ல பத்து நாள் நீ எங்க வீட்டுல இருப்ப, அப்ப பேசுடி, அப்ப இருக்கு உனக்கு. இல்ல இந்த வாயை எங்க வீட்டுல வந்து பேசி பாரேன், அப்புறம் தெரியும் இந்த சரவணன் யாருன்னு.
உன்னை காணாம மத்தியில் சோறு உங்காம பாவினா பருத்தி நானா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி.